சிறுவாபுரி போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே பக்கத்தில் ஆண்டார்குப்பம்ல முருகனை தரிசனம் பண்ணலான்னு போயிருந்தோம். இங்கே இருக்கிறவரும் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணிய சுவாமி தான். நாங்கள் கோயிலுக்கு போய் சேர்றதுக்கு 6லேருந்து 6:15 பக்கம் ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் கரெக்டாக வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பால், தயிர், அதுக்கப்புறமா விபூதி 3 அபிஷேகம் பார்த்துட்டு அப்படியே வந்து கோயில் சுற்றிட்டு அங்கேயே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, சிறுவாபுரி போனால் வந்து ஆண்டாங்குப்பம் முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தால் நல்லது அப்படின்னு. அன்எக்ஸ்பெக்டடாக இங்குமே போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சிறுவாபுரி போனதை காட்டிலும் ஆண்டாங்குப்பம் முருகர் கோயிலுக்கு போனதில் ஒரு தனி சந்தோஷம் என்ன அப்படின்னா, அபிஷேகம் பார்த்தேன்ல, அதனால தான். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பஸ் ரூட் இருக்கான்னு தெரியல. Because உள்ளே வந்து ரொம்ப இன்டீரியரில் போகிற மாதிரி தான் இருந்தது. பட் சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பஸ் ரூட் இருக்குது. கோயம்பேடு போனோம் அங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் இருக்குது சிறுவாபுரி கோயிலுக்கு. கோயில் வாசல்லே வந்து பஸ் நிற்கும். நல்லபடியாக ரெண்டு கோயிலுக்கும் போய் முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். பாய்.